அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் தொழுகையில் சஜதாவில் ஓதக்கூடிய மிகவும் சிறிய ஒரு துஆவை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். இந்த துஆவை நாம் வழமையாக ஓதி வரும் பொழுது எங்களுடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் படிப்படியாக நிறைவேற்றி வைப்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். நாம் ஒவ்வொரு நாளும் ஃபர்லு தொழுகையை கட்டாயம் நிறைவேற்றி வருவோம். சுன்னத்துக்களை நிறைவேற்றாவிட்டாலும் அவ்வாறு சுன்னத்துக்கள் இல்லாமல் நாம் ஒவ்வொரு நாளும் ஃபர்லு தொழுகையை மட்டும் நிறைவேற்றி வந்தால் கூட ஒவ்வொரு நாளுமே நாம் 34 தடவைகள் சஜிதா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஒவ்வொரு ரகாஅத்திலும் நாம் 2 சஜிதாக்களை செய்கின்றோம். எனவே நாம் அவ்வாறு சஜிதா செய்யும் போது அந்த சஜிதாவில் கடைசி சஜிதாவின் போது, அதாவது ஒவ்வொரு ரகாஅத்திலும் நாம் சஜிதா செய்கின்ற வேளையில் அந்த முதல் சஜிதா இல்லாமல் இரண்டாவது சஜிதாவில் நாம் இந்த துஆக்களை ஓதலாம். முதலாவது சஜிதாவில், அதாவது ஒவ்வொரு ரகாஅத்திலும் முதலாவது சஜிதாவில் நாம் ஓதக்கூடாது என்ற தடை எதுவும் எங்களுடைய மார்க்கத்தில் இல்லை. நாம் எங்களுடைய இலகுவை கருத்தில் கொண்டுதான் இப்படி இரண்டாவது சஜிதாவில் நாம் ஓதினால் அது இலகுவாக இருக்கும் என்பதற்காக கூறுகின்றேன். எங்களுக்கு விரும்பினால் முதல் சஜிதாவில் கூட எங்களுடைய ஃபர்லு தொழுகையில், உதாரணமாக லுஹர் தொழுகையை எடுத்துக்கொண்டால் அதில் நாங்கள் 4 ரகாஅத்துக்கள் தொழுகின்றோம். அதில் எங்களுக்கு 8 சஜிதாக்கள் வருகின்றன. எனவே நாம் விரும்பினால் அந்த 8லுமே துஆ செய்து கொள்ளலாம். துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் இடங்களில் அல்லாஹ்வுக்கு துஆ செய்வதில் விருப்பமானது சஜிதாவுடைய இந்த நிலையில். எனவே நாம் இந்த சஜிதாவுடைய நிலையில் அதிகமாக துஆ செய்தால் அல்லாஹ் எங்களுடைய துஆக்களை அங்கீகரிப்பான். ஆகவே நாமும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஃபர்லு தொழுகையில் ஒவ்வொரு சஜிதாவிலேயுமே தவறவிடாமல் துஆக்களை எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி நாம் சுன்னத்துக்களை நிறைவேற்றுபவர்களாக இருந்தால், சுன்னத்து தொழுகைகளை தொழுது வருபவர்களாக இருந்தால் அந்த சஜதாக்களில் கூட அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்கலாம். நாம் சஜதாவில் ஓத வேண்டிய ஒரு துஆவை பற்றித்தான் இன்று பார்க்க போகின்றோம். இந்த துஆவை நாம் அனைத்து சஜதாக்களிலுமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்யலாம். நாம் அல்லாஹ்விடம் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக அனுப்ப விரும்ப மாட்டான். அல்லாஹ் தன்னிடம் அடியார்கள் தங்களுடைய தேவைகளை கேட்டு நிற்பதை அல்லாஹ் மிகவும் விரும்புகின்றான். அப்படிப்பட்ட மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். எனவே நாம் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டு எங்களுடைய தேவை உடனடியாக நிறைவேறவில்லை என்றால் அதிலும் ஒரு நலவு இருக்கின்றது. அதை அல்லாஹ் எங்களுக்கு தற்போது தருவது சிறந்ததல்ல என்று நாடியிருப்பான். அதனால் அதனை எங்களுக்கு அல்லாஹ் கேட்ட மாத்திரத்திலேயே தராமல் பிற்படுத்தி தருவான். அப்படியும் இல்லை என்றால் எங்களுக்கு மறுமையில் அதற்குரிய கூலியை அல்லாஹ் தருவான். ஆகவே நாம் எங்களுடைய துஆக்களை எப்பொழுதுமே மனம் தளராமல் அல்லாஹ்விடம் நம்பிக்கை இழக்காமல் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நிச்சயம் அதற்குரிய பதிலை எங்களுக்கு தந்தே தீருவான். எங்களுடைய தேவைகளை ஏதோ ஒரு வழியில் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். அல்லாஹுக்கு தெரியும் எங்களுக்கு எது சிறந்தது என்று. ஆகவே அல்லாஹ் எங்களுக்கு இவ்வுலகில் இல்லை என்றாலும் மறுமையில் கூட அதற்குரிய பலனை தந்து எங்களை மறுமையில் வெற்றியாளர்களாக ஆக்குவான். நாம் துஆ கேட்கும் பொழுது சஜதாவில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ் சஜதாவில் துஆ கேட்பதை விரும்புகின்றான். ஆகவே நாம் சஜதாவில் அதிகமாக துஆ கேட்டால் எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் வந்துள்ளது, ஒரு அடியான் தன் இறைவனிடம் நெருங்கி வருவது அவன் சஜிதாவில் இருக்கும் போதுதான். எனவே ஏராளமான துஆவை சஜதாவில் செய்யுங்கள் என்று. எனவே நாமும் சஜிதாவில் இந்த துஆக்களை ஓதி வரலாம். எங்களுக்கு சஜிதாவில் துஆ செய்யும் பொழுது அதை தமிழ் மொழியில் செய்யலாமா என்ற சந்தேகம் ஏற்படும். தமிழ் மொழியில் செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனாலும் நாம் தமிழ் மொழியில் துஆ செய்யும் பொழுது சில வேளை எங்களுடைய கவனம் சிதறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அதனால் தமிழ் மொழியில் துஆ செய்பவர்கள் கடைசி ரக்காஅத்தில் கடைசி சஜதாவில் தமிழ் மொழியில் துஆக்களை ஆக்கிக் கொள்ளலாம். இப்பொழுது நான் இங்கே கூறும் இந்த 4 துஆக்களையும் இது சிறிய துஆக்கள் தான். அவற்றை மனனம் செய்து கொண்டால் அதை எங்களுடைய சஜதாக்களில் நாம் ஓதி வரலாம். எனவே நாமும் சஜதாவில் அதிகம் அதிகம் துஆ செய்வதை வழமையாக்கிக் கொள்ளுவோம். இப்பொழுது நாம் சஜதாவில் ஓத வேண்டிய இந்த துஆக்கள் என்ன என்பதனை நோக்கலாம். இந்த துஆவைத்தான் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஜதாவில் ஓதியிருக்கின்றார்கள். அல்லாஹும்ம அக்ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலா நிய்யதஹு வ சிர்ரஹு. இதன் பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், என்னுடைய பெரிய சிறிய பாவங்களையும் என்னுடைய முதல் இறுதி பாவங்களையும் பகிரங்கமான அந்தரங்கமான பாவங்களையும் மன்னிப்பாயாக என்பதாகும். எனவே இந்த துஆவை நாம் பார்த்தால் இது அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதாக இருக்கின்றது. ஆம், துஆக்களிலேயே சிறந்த துஆ நாம் பாவ மன்னிப்பு தேடுவதாகும். நாம் இவ்வாறு பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் தேடிக்கொண்டிருந்தால் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க போதுமானவன். அதன் பரக்கத்தால் அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் சகல காரியங்களிலும் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். நாம் எதிர்பாராத புறத்திலிருந்து அல்லாஹ் எங்களுக்கு நலவுகளை ஏற்படுத்துவான், வாழ்வில் அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். எனவே நாம் சஜிதாவில் இந்த துஆவை ஓதி வரலாம். நாம் இந்த துஆவை சஜிதாவில் எந்த ரக்காத்தில், அதாவது எந்த சஜதாவில் ஓதுவது என்ற சந்தேகம் ஏற்படும். எங்களுக்கு எந்த சஜதாவில் வேண்டுமென்றாலும் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் முதலாவது சஜதாவில் ஓதுவது சிறந்தது. இரண்டாவது நாம் சஜதாவில் ஓதக்கூடிய துஆ என்னவென்று பார்த்தால், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனதோ வஃபில் ஆஹிரதி ஹசனதோ வக்கினா அதாபன்னார். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்று பார்த்தால், எங்கள் இறைவா, எங்களுக்கு இன்மை மறுமை இரண்டிலும் நல்லதை தந்து நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்பதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி ஓதிய துஆக்களில் இதுவும் ஒன்று. இந்த துஆவில் எங்களுடைய இன்மையின் அளவுக்கும் மறுமையினுடைய நலவுக்கும் நாம் துஆ செய்வதாக இருக்கின்றது. ஆகவே இந்த துஆவை ஓதுவதன் மூலம் நாம் எங்களுடைய இவ்வுலக வாழ்விலுள்ள சகல நலவுகளையும் அல்லாஹ்விடம் இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று மறுமையின் வெற்றிக்கும் நாம் இந்த துஆவின் மூலமே அல்லாஹ்விடம் துஆ செய்து அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பையும் மறுமையினுடைய வெற்றியும் எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் நரகத்தை விட்டும் நரக நெருப்பின் வேதனையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவதாக இந்த துஆ இருப்பதனால் நாம் இந்த துஆவை ஓதி வருவதன் மூலம் நரகத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் அல்லாஹ் தாலாவிடமிருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் எங்கள் அனைவரையும் நரக நெருப்பின் வேதனையை விட்டும் நரகத்தை விட்டும் பாதுகாப்பானாக. மூன்றாவது துஆ என்னவென்று பார்த்தால், ரப்பி இஜ்அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஸுர்ரியாத்தி ரப்பனா தகப்பல் துஆஇ என்பதாகும். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், என் இறைவா, என்னை தொழுகையை நிலைநாட்டுபவனாகவும் என் வழித்தோன்றலில் இருந்து பலரையும் தொழுகை நிலைநாட்டுபவர்களாகவும் ஆக்குவாயாக. எங்கள் இறைவா, என் வேண்டுதலை ஏற்றுக்கொள் என்பதாகும். எனவே இந்த துஆவின் மூலம் நாம் எம்மை மாத்திரம், எம்முடைய நலவுகளுக்காக மாத்திரம் அல்லாஹ்விடம் துஆ செய்யவில்லை, எங்களுடைய சந்ததிகளுக்காகவும் துஆ செய்கின்றோம். அவர்களுடைய ஈமானுக்காக, அவர்களுடைய தொழுகைக்காக, அவர்களுடைய நலவுகளுக்காக நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றோம். அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகளை சாலிகான சந்ததிகளாக, ஈமான்தாரிகளாக, தக்வாதாரிகளாக, தாயிகளாக, ஆலிம்களாக ஆக்கித் தரட்டும். அவ்வாறான குழந்தைகள் எங்களுக்கு கிடைத்தால் அது அல்லாஹ் செய்த மிகப்பெரிய ஓர் அருள். எங்களுடைய குழந்தைகள் பெற்றோர்களாகிய எங்களுக்கு செய்யும் துஆதான் எங்களுடைய அந்தஸ்துக்களை மறுமை நாளில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பானாம். நாம் ஏன் என்று கேட்டால், உன்னுடைய குழந்தை செய்த துஆதான் அது, அதன் பலனால் தான் உன்னுடைய அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் கூறுவானாம். ஆகவே எங்களுடைய சந்ததிகள் சாலிகான சந்ததிகளாக இருந்து பெற்றோர்களாகி எங்களுக்கு துஆ செய்தால் மறுமை நாளில் அல்லாஹ் எங்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்துவான். ஆகவே நாம் எங்களுடைய சந்ததிகளுக்காக எப்பொழுதுமே அவர்களுடைய நேர்வழிக்காகவும் அவர்களுடைய ஈமானுக்காகவும் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே நாம் சஜதாவில் இந்த துஆவையும் மறக்காமல் ஓதி வர வேண்டும். நாம் சஜதாவில் ஓதக்கூடிய நான்காவது துஆவை இப்பொழுது பார்க்கலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். இதன் பொருள் என்னவென்றால், என் ரப்பே, நீ என்பால் இறக்கி அருளிய நல்லவற்றின்பால் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்பதாகும். இந்த துஆவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி வருபவர்களாக இருந்தார்கள். அவர்களிடம் எதுவுமே இல்லாத நிலையில் அல்லாஹ் அவர்களுக்கு அனைத்தையும் வழங்கினான். ஆகவே நாமும் இந்த துஆவை எங்களுடைய சஜதாக்களில் வழமையாக ஓதுவதை வழமையாக்கிக் கொள்ளுவோம். அல்லாஹ் அவனுடைய பரக்கத்துக்களையும் அவனுடைய நலவுகளையும் எங்களுக்கு வசப்படுத்தி தருவான். நீங்கள் கேட்கலாம், சஜிதாவில் இந்த அனைத்து துஆக்களையும் கட்டாயமாக ஓதி வர வேண்டுமா என்று. முதலாவதாக நான் இங்கு குறிப்பிட்டுள்ள அந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் ஓதி வந்திருக்கின்றார்கள். மற்ற துஆக்களும் துஆக்களில் சிறந்த துஆக்கள். நாம் இதையும் சஜிதாவில் கேட்கலாம். அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு எந்த துஆ கேட்க விருப்பமோ அனைத்தையும் அல்லாஹ்விடம் சஜிதாவில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.